இன்றைக்கி நம்ம பாசிப்பயிர் லட்டு, தேங்காய் லட்டு, அரிசி மாவு லட்டு அப்படின்னு மூணு ஹெல்த்தியான லட்டு ரெசிபிஸ் பார்க்கலாங்க. இந்த மூணு லட்டுக்களுமே முத்து முத்தான சூப்பரான டேஸ்டான லட்டுக்கள். Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம புரோட்டீன் அதிகமாக நிறைஞ்ச பாசிப்பயிறு லட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கப் அளவு பாசிப்பயிறு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் எந்த கப்பில் பாசிப்பயிறு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தாங்க சுகர் எடுக்கணும். அதனால் நீங்கள் கப்பால் அளந்து எடுத்துக்கலாம். பாசிப்பயிறு நல்லா வறுபடணுங்க. நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. நீங்கள் ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா பருப்பு தீஞ்சிரும், ஆனால் வறுபடாதுங்க. எல்லா பருப்பும் ஒரு மாதிரியாகவே வறு வறுபடாது. அதனால் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. பாசிப்பயிர் இது போல் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இறக்கி வச்சிடலாங்க. இது நல்லா ஆறட்டும். கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் நல்லா ஆறட்டுங்க. நல்லா பவுட்ரு பண்ணுற மாதிரி அரைக்கணுங்க. நீங்கள் ஆறுனா தான் நல்லா பவுட்ரு பண்ண முடியும். அதனால் இது ஓரளவு நல்லா ஆற விட்டுடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறட்டுங்க. அதுக்கு பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஆறுன பாசிப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காவும் கூட சேர்த்துக்கலாம். மணத்துக்காக நான் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. கொரகொரப்பாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்பவே நைஸாக அரைச்சிக்கணும். உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு ரொம்ப நைஸாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் பாசிப்பயிறு எடுத்தோமோ அதே கப்பில் சர்க்கரை எடுத்துக்கலாம்னா நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. ஒரு கப் அளவு பாசிப்பயிருக்கு நான் முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. நீங்கள் நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு நீங்கள் ஒரு கப் சுகரே எடுத்துக்கலாம். இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றினதுக்கு பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை நல்லா சூடுபடுத்தி உருக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. அதுலேயே கூட கொஞ்சமாக முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அது எல்லாத்தையுமே இந்த மாவுலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நெய் ரொம்ப சூடாக இருக்குங்க, நீங்கள் கை வச்சிடக்கூடாது. சின்னதாக ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுலாங்க. அந்த நெய் எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் கூட இன்னும் கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாம்.
நம்ம உருக்கி வச்ச நெய் இன்னும் கொஞ்சம் இருக்குதுங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுடலாங்க. எல்லா நெய்யும் கலங்குற மாதிரி இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா அந்த சர்க்கரை மெல்ட் ஆகி வரும்போது உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் நெய் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா பால் சூடுபடுத்தி கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பால் கூட சூடுபடுத்தி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டைகளாக பிடிச்சி வச்சுட்டா நம்ம பாசிப்பயிர் லட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். சூப்பராக நம்ம பாசிப்பயிர் லட்டு ரெடி ஆயிருச்சுங்க. தேங்காவை வச்சு சூப்பராக ஒரு ஜூஸியாக லட்டு செய்யலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது சீக்கிரமாக சட்னு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். பேன் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்குறேங்க. நெய் நல்லா சூடாகி உருகுனதுக்கப்புறமா நான் இங்கே ஒரு தேங்காய் முழுமையாக எடுத்துருக்கிறேன். அதை துருவி வச்சுருக்கிறேங்க. அதை இதில் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த நெய்யில் நல்லா தேங்காய் துருவல் எல்லாம் படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸே தேங்காவும் பாலும் தாங்க. ரொம்பவே சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு கால் மணி நேரத்துலையே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. தேங்காய் நல்லா உதிரி உதிரியாக வர மாதிரி ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப தீச்சிடக்கூடாது. லைட்டாக அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி இருந்தால் போதும். தேங்காய் துருவல் ஓரளவு நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நம்ம எந்த கப்பில் தேங்காய் துருவல் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு பால் எடுத்துக்கலாம். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவு பால் சரியாக இருக்கும். பால் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த பாலும் தேங்காயும் சேர்ந்து ஒரு மாதிரி கொலகொலப்பு தன்மையாக இருந்தாவே அது தேங்காய் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு பிறகு இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஏலக்காய் தனியாக இருந்துச்சுன்னா கூட அதை கொட்டி கூட சேர்த்துக்கலாம். இது ஓரளவு இந்த பால்லையே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவு ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு நம்ம ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்தோம்ல, முக்கால் கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு சர்க்கரை, மில்க்கு, தேங்காய் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாத நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி வரும்.
இந்த மாதிரி நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா நல்ல கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள், ப்ரௌனிஸாக வந்துடும். இந்த ஸ்வீட்டுக்கு கலர் கொடுக்கறது இந்த நாட்டு சக்கரை மட்டும்தாங்க. இது சீக்கிரமாக ஒரு கால் மணி நேரத்துலேயே சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருந்துட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரூம் டெம்பரேச்சரில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விடுங்க. இது ஓரளவு நல்லா கொஞ்சமாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம தொட்டால் லைட்டாக நம்ம கை சுடுற மாதிரி இருக்கணும். வெது வெதுப்பான சூடில் இதை நம்ம எடுத்து வச்சோம்ல அந்த தேங்காவை நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரியும் எல்லா ஸ்வீட்டையுமே இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு ஒரு உருண்டைகளாக பிடிச்சி வச்சதுக்கப்புறமா நம்மளோட தேங்காய் லட்டு சூப்பராக தயாராகிரும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா மணமாக, நல்லா டேஸ்டி, ரொம்ப ஜூஸியாக இருக்குங்க. இந்த ஸ்வீட் குழந்தைகளுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட் கூட. அரிசி மாவு வச்சு சுவையான சாஃப்டான ஒரு அரிசி மாவு லட்டு சூப்பராக தயார் பண்ணலாங்க. இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பொதுவாக நம்ம அரிசி மாவு லட்டு செய்யும்போது செய்யும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் அதுக்கப்புறமா ரொம்ப ஹார்டாயிரும். ஆனால் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற லட்டு சாஃப்டாக தித்திப்பாக இருக்குங்க. இந்த லட்டுவில் எண்ணெய் நெய் எதுவுமே யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருக்கிற கொஞ்சோண்டு பொருளை வச்சு எப்படி சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் செய்யலான்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் வச்சுட்டு அரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். நான் பச்சை அரிசி மாவு தாங்க சேர்த்துருக்குறேன். நீங்கள் புழுங்கல் அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு எது வேணால் சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட அரிசி மாவு இல்லை அப்படின்னா அரிசி மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்ட்டு இப்போ சொல்கிறேன். அரிசி நீங்கள் தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு அரிசியை நல்லா பரப்பி விட்டுருங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா காய வச்சுருங்க. அதுக்கு பிறகு ஒரு மிக்சி ஜாரில் அந்த அரிசியை சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. எந்த அளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சதுக்கு அப்புறமா மாவு சலிக்கிற ஜல்லடை வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு அரிசி மாவு தயாராயிருங்க. நீங்கள் அப்படியே ஊற வைக்காமல் வர அரிசியவே சேர்த்திங்க அப்படின்னா அரிசி மாவோட கலர் ஒரு எல்லோவாக வந்துடும். இதே வந்து நீங்கள் ஊற வச்சு அரைச்சிங்க அப்படின்னா மாவோட கலர் நல்லா ஒயிட்டாகவே இருக்குங்க. அரிசி ஊற வச்சு அரைக்கிறது கொஞ்சம் லென்த்தியான ப்ராசஸ் தான். ஆனால் நீங்கள் இது போல் ஊற வச்சு அரைக்கும் போது நல்லா ஒயிட் கலரில் கிடைக்குங்க மாவு.
இப்போ பாருங்கள், நம்ம மாவு லைட்டாக வறுபட்டுருச்சு. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இது போல் நல்லா வறுக்கணும். அதுக்கு பிறகு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. ஒயிட் சுகர் கால் கப் எடுத்துருக்கிறேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சியில் சேர்த்து அரைச்சதுக்கப்புறமா நம்ம மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு பவுடர் சர்க்கரை வருங்க. நம்ம ஒரு கப் அளவு அரிசி எடுத்தோம்ல, அதுக்கு அளவு வந்து அரை கப் அளவு சுகர் எடுக்கணும். சர்க்கரையை நல்லா சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுடலாங்க. நீங்கள் அரிசி மாவோட கலர் சேஞ்ச் ஆகாததுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிடணுங்க அடுப்பு. நீங்கள் ரொம்ப தீச்சிடக்கூடாது மாவை, ஒயிட்லேயே தான் இருக்கணுங்க, கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. நீங்கள் சர்க்கரை சேர்த்ததுக்கு பிறகு நல்லா இலக்கம் கொடுக்குங்க மாவு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் அரிசி மாவை ரொம்ப வறுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்வீட்டோட டேஸ்ட்டு மாறுங்க. அதனால் நீங்கள் லைட்டாக இது போல் ஒயிட்டாக இருக்கும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் கீழே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நம்ம தேங்காய் துருவல் கால் கப் அளவு சேர்த்துக்கலாங்க. நம்ம மெஷரிங் கப்லேயே கால் கப் வர மாதிரி சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் நீங்கள் கடையில் விற்கிற டெசிகேட்டட் கோகோனட்டும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை வீட்டில் இருக்கிற ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக வறுத்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாங்க. பச்சை தேங்காய் துருவல் நீங்கள் சேர்க்க வேண்டாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. அதுக்கு பிறகு நம்ம மெஷரிங் கப்பில் அரை கப் அளவு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அந்த அரிசி மாவு பால் எல்லாம் உறிஞ்சு நல்லா கெட்டியாக வரும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம ஆயிலோ நெய்யோ எதுவுமே யூஸ் பண்ணலங்க. இந்த பால் சேர்க்கறதுனால அதில் இருக்கிற பிசுபிசுப்பு தன்மை, இந்த கோகோனட்டோட ஆயில், இது எல்லாமே இந்த ஸ்வீட்டுக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான சூட்டில் இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது போல் இருக்கட்டும். அதுக்கு பிறகு வெது வெதுப்பான சூடு கை பொறுக்கிற மாதிரி சூடு இருந்துச்சு அப்படின்னா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக நட்ஸு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ரெண்டு திராட்சை, ஒரு பாதாம் இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கப்புறமா நம்ம கடைசியாக டூட்டி ஃப்ரூட்டி போட்டு இந்த லட்டுவை நல்லா அலங்காரப்படுத்திடலாம். இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மிதமான சூடு இருக்கும்போதே நல்லா உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக வரும். நீங்கள் எந்த அளவு நல்லா பிசைஞ்சு விடுறீங்களோ அந்த அளவு தான் லட்டு சாஃப்டாக ஜூஸியாக வருங்க. நீங்கள் கையில் ஆயிலோ அல்லது நெய்யோ அப்ளை பண்ணிவிட்டு இது போல் நல்லா ரவுண்ட் ஷேப் பிடிச்சிக்கலாங்க. கொஞ்சம் கூட கோணமானலாம் வராமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நல்லா உருட்டிக்கலாம்.
இது போல் எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கலாங்க. உருட்டி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்ச டூட்டி ஃப்ரூட்டி வச்சு நல்லா அலங்காரப்படுத்திட்டு அதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்ச கோகனட்டை கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். இது போல் டூட்டி ஃப்ரூட்டி, தேங்காய் துருவல் எல்லாம் சேர்க்கும்போது நமக்கு பேக்கரிகளில் கிடைக்கிற மாதிரி அழகான ஸ்வீட் லட்டு தயாராயிரும். நீங்கள் இந்த லட்டுவை ஏதாவது விசேஷ காலங்களில் சீக்கிரமாக சட்டுன்னு சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.